ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, நீ விரும்பிய வாழ்க்கையை வாழப்போகிறாய். உன்னோடு இந்த சாய் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. இனி கலங்கக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளையை கைவிட மாட்டேன், நான் இருக்கிறேன். முதலில் இந்த சாய் கூறும் தைரியத்தை ஏற்றுக்கோ. வாழ்க்கையில் நீ துன்பப்படும் போது உனக்காக அழுவதற்கு ஒரு இதயம் கிடைத்துவிட்டால் உன்னை போல் ஒரு அதிர்ஷ்டசாலி யாரும் இல்லை தங்கமே. வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று நினைக்கிறாய்தானே? அப்படின்னா நீ முயற்சி செய். உன்னுடைய வேலையை சரியாகச் செய். என்னை நம்பி வணங்குகிறாய்தானே, அப்புறம் என்ன தங்கமே? உன் தலையெழுத்தை மாற்றுவேன். எனக்காக காத்திருக்கிறாய் என்று உன்னை எப்போது பார்த்து பேச வந்தேன். எனக்காகத்தானே தங்கமே காத்திருக்கிறாய். என் ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லை என்று சொல்கிறார்கள் சாயி என்று மட்டும் சொல்லாதே. எப்படி வேண்டுமானாலும் சொல்லிவிட்டு போகட்டும். உன் நேர காலம் கட்டம் என் கையில் தான் இருக்கிறது. என்னையே நம்பி இருக்கும் பிள்ளைக்கு ஜாதகத்தில் அனுக்கிரகம் நிறைய இருக்கிறது, நல்ல கிரகங்கள் இருக்கிறது. என் வாழ்க்கை முழுவதும் கஷ்டம் என்று எண்ணி வருத்தப்படாதே. உன் தலையெழுத்தை மாற்றுபவன் இந்த சீரடி சாய் தான். சங்கடம் ஏன்? இந்த சாய் இருக்கும்போது வேதனை ஏன்? அனைத்தும் அறிவேன். உன் சோதனைகள் அனைத்தும் சாதனையாக மாறும் நேரம், நல்ல நேரம் வந்துவிட்டது தங்கமே. கலங்கக்கூடாது. உன்னை காண்பதற்காக ஓடோடி வந்துவிட்டேன். உன் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோ. அமைதியாக மட்டும் இரு, போதும். நீண்ட நாட்களாக என்னை சரியாகவே நீ நினைக்கவில்லை. யோசிச்சுப்பார். உன் மனமானது அலைபாய்ந்தது. இன்னும் கஷ்டங்கள் வந்து கொண்டே இருக்கிறதே. நானும் சாயியை நம்பிக்கொண்டே இருந்தேன், ஆனால் சாயி செய்ய மாட்டார் என்று மட்டும் நீ நினைத்து விட்டாய். அந்த நினைப்பு உன்னிடத்தில் எப்படி வந்தது? ஏன் என்னை நம்ப மறுக்கிறாய்? ஆனாலும் உன் மனதில் ஓரமாக சரியாக நம் சாயியை பிரார்த்திக்கவில்லை என்று வருத்தப்பட்டாய். ஆனால் இன்று மனதார எழுந்ததும் பிரார்த்தனை செய்தாய். நீ என்னை விட்டு விலகி போவது போல தெரிந்தாலும் நீ விலக முடியாத அளவிற்கு என் மீது ஆழ்ந்த பக்தி வைத்திருக்கிறாய். எனக்கு தெரியும். என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியாதா? உன் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் நிகழ்வதற்கு உன்னை சுற்றி சில மாற்றங்கள் நடக்கணும். அது வரும் வியாழனுக்குள் முன்பாகவே நடந்து முடியும். அந்த மாற்றம் உன் ஏமாற்றத்திற்கு முடிவாக இருக்கும். அதை நான் நடத்தி தருகிறேன். நீ பொறுமையாக உன்னை நான் நடத்தும் வழியில் சென்றால் போதும், நல்லது நடக்கும். நான் சொல்லும் அறிவுரையை மட்டும் கேட்டுக்கோ, போதும். எதையும் யாரிடமும் எதிர்பார்க்காமல், வெற்றி தோல்வி என்று மனம் சஞ்சலப்படாமல் நடப்பது அனைத்தும் நன்மைக்கு. என் சாயி எல்லாம் நன்மைக்குத்தான் தருவார், நல்லதைத்தான் சொல்வார். எந்தெந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என் சாய்க்கு தெரியும் என்ற நம்பிக்கையோடு இரு, மகிழ்ச்சியோடு வாழ்வாய். வாழும் காலம் சிறிது என்று உன்னுடைய ஒரு சிலர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நேரத்தை விரயம் செய்யாதே. சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் உன்னை கோழையாக்குவதும் இல்லை, வீரனாக்குவதும் இல்லை. உன்னை யார் என்று காட்டத்தான் கொடுத்த வாய்ப்பு. அதை மட்டும் தெரிஞ்சுக்கோ, வீணாக்காதே. கொடுத்த வாய்ப்பை வீணாக்காதே. உன்னுடைய பலவீனத்தை அறிந்து உன்னை காயப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். காலம் எப்படி மாறும், எவ்வாறு மாறும் என்று அவர்களுக்கு தெரியவில்லை, அவ்வளவுதான். கவலைப்படாதே. இன்று காலையில் நீ எப்படி பிரார்த்தித்தாய்? எழுந்ததும் யோசிச்சுப்பார். காலையில் நீ இன்று எழுந்ததும் பிரார்த்திக்கும் போது உன் மனதில் ஒன்றை நினைத்து குழம்பினாய். அது இப்போது எங்கே போனது? அந்த நிகழ்வோ நடைபெறாமல் போனது. உன் குழப்பமும் வீணானது. இதுபோல் பல நாட்கள் உன் வாழ்க்கையில் தேவையில்லாத குழப்பத்தை எண்ணி தவிக்கிறாய். குழப்பம் வேண்டாம் என்றுதான் சொல்கிறேன். காலையில் பிரார்த்தனையின் போதே நம்பிக்கை இருக்கணும். நம்பிக்கைதான் வாழ்க்கை. என் சாயி இருப்பார் என்று இந்த காரியத்தை அவர் முன் நான் நடத்தி காண்பிக்கப் போகிறேன், அவர் எனக்கு வழித்துணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லு. எழுந்திருக்கும் போதே சாயி, இன்றைய நாள் நல்ல நாளாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நல்ல நாளாக இருக்கிறது. இன்றைய நாளையும் எனக்கு சிறப்பான நாளாக்கிவிடு சாயி என்று நம்பு. தூங்கும் போதும் சாயி எந்த பிரச்சனையும் இல்லாமல் இன்று நல்ல நாளாக இருந்தது என்று சொல்லி தூங்கு. ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கும். என்ன சாயி இப்படி சொல்கிறீர்கள் என்று கேட்காதே. அந்ததையும் நிவர்த்தி செய்தேனே. ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு செய்வேன், செய்யாமல் இருக்க மாட்டேன். கசநசம் எல்லோருக்கும் உண்டு. இங்கு பிறந்த எல்லோருக்கும் கசநசம் உண்டு. யாரும் கசம் இல்லாமல் வாழ முடியாது, இன்பமாகவே வாழ முடியாது. வாழ்க்கை என்றால் எத்தனை முறை சொல்லிவிட்டேன், நாணயம் போல ஒரு பக்கம் தலை இருக்கும், ஒரு பக்கம் பூ இருக்கும். ரோடு என்றால் மேடும் இருக்கும், பள்ளமும் இருக்கும். கசம் என்றால் கஷ்டமாகவே இருக்குமா? இல்லை. வாழ்க்கை என்றால் கஷ்டமும் இருக்கும், நஷ்டமும் இருக்கும். எல்லாம் ஒரு ஒரு பக்கம்தான், மாற்று பக்கம் இருக்கத்தான் செய்யும். நீ கவலைப்படும் போது அதை நிவர்த்தி செய்வது என் கடமை. பொறுத்திருந்து இனி நடக்கப் போவதை பார். நான் உனக்காக புன்னகைப்போடு காத்து கொண்டிருக்கிறேன். வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலைக்கு வந்து விடுவாய். எல்லாம் சுமூகமாக முடியும், சுபமாக முடியும், சுகமாக முடியும். நீ அமைதியாக இருப்பதால் தான் ஒவ்வொன்றும் அமைதியாக நடந்து வருகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோ. என் மேல் நம்பிக்கை வைத்து நீ அமைதியாக இருப்பதால் அமைதியான முறையில் எல்லாவற்றையும் இந்த சாயி நடத்தி வைக்கிறேன், நடத்தி தருவேன். இன்னும் ஒரு சில நாட்களில் இதே போன்று பொறுமையோடு அமைதியோடு இருந்தால் எல்லாம் சுமூகமாக முடியும். அரைகுறையாக நடக்கவில்லை. கவலையே படாதே, நம்பிக்கை கொள். இது என் சத்திய வாக்கு. நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகிறாய் என்று எனக்கு தெரியும். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது. அதனால் தான் இப்போது வந்தேன். நினைத்த காரியங்கள் கைகூடி வரும். உன் இல்லத்தில் சந்தோஷமாக இருப்பாய். அதனால் உன் உள்ளத்தில் நிம்மதி பிறக்கும். எது எது நடக்க வேண்டுமோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதுவும் நல்லதாக நடக்கும். கவலைப்படாதே. உன் மனசு உன்கிட்ட இல்லை. உன்னோட நல்ல மனசுனால தான் இப்போ நீ என்ன பார்த்துட்டு இருக்காய் தங்கமே. இது வரைக்கும் இருந்த கவலைகளையும் வலிகளையும் மறந்து பொறுமையாக புது வாழ்க்கையை தொடங்கு. நான் உன்னோடு தான் இருப்பேன். உன் சாயி உன்னோடு தான் வந்து கொண்டே இருப்பேன். உனக்கானதை செய்வேன். விடை தெரியாத கேள்விகளா? அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற வழி தெரியாத பயணமாக உன் வாழ்க்கை போய்கொண்டிருக்கிறது என்ற வேதனை நான் அறிவேன். எதற்கும் பயப்படாதே. என்னால் உன் பயணம் வழிகாட்டப்படுகிறது. உனக்கு துணையாக உன் அப்பாவாக நான் எப்போதும் இருப்பேன். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.